Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்னைக்கு இந்த காணொலியில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உலகமே வியக்கக்கூடிய ஒரு தலைவரை கொல்றதுக்கான சதி வந்து நடந்திருக்கு. அந்த சதியை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 2, 2025 அன்னைக்கு டெல்லியில் செமிகாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான கூட்டம் வந்து நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் ஸோ அவர் வந்து பங்கேற்று உரையாடி இருக்கார். ஸோ அப்போ அவர் பிரதமர் நரேந்திர மோடி பேசுகிறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நேற்று தான் பார்த்தீங்கன்னா ஜப்பான், சீனா நாட்டு தலைவர்கள்லாம் சந்தித்தேன். ஸோ அங்கே சந்திச்சுட்டு டைரெக்டாக நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்போ எல்லாருமே அந்த அவையில் கூடியிருந்த எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா கை தட்டுறாங்க. ஸோ அப்போ பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்கிறாருன்னா, நான் போனதுனால கை தட்டுறீங்களா, இல்லை நான் திரும்பி வந்திருக்கிறதுனால கை தட்டுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அங்கே இருந்து அனைத்து மக்களுக்குமே அனைத்து தலைவர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு புரியாத புதிராகவே இருந்திருக்கு. ஸோ எதற்காக நான் பிரதமர் இதை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அப்போ வந்து அதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி எந்த ஒரு ஆன்சரும் பண்ணல. ஆஃப்டர் 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் அதை பற்றி இப்போ ஒரு நியூஸ் வெளியாயிருக்கு. அதை தான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பிரதமர் நரேந்திர மோடி பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மந்த்து 29, 30, 31 இந்த 3 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அந்த சுற்றுப்பயணத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பானு, சீனா இந்த மாதிரி உறவுகள் எல்லாமே வலுப்படுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 31ஆம் தேதி அவர் பங்களாதேஷ்க்கு போகிறாரு. பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் இல்லாமல் இவரோட ஃப்ரெண்ட், அதாவது நம்ம நாட்டுக்கு நட்பு நாடு அப்படின்னு சொல்லுவோம் ரஷ்யா, அந்த நாட்டு தலைவரும் பார்த்தீங்க அப்படின்னா புதினும் வந்து அங்கே இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காரில் முக்கியமாக வந்து அதாவது பங்களாதேஷில் போய் எந்த ஒரு மீட்டிங்குமே ப்ரீ பிளானடு பண்ணாத ஒரு மீட்டிங் இது. இந்த பிளான் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே பிளான் பண்ணல, புதினும் பிளான் பண்ணல, பிரதமர் நரேந்திர மோடியும் பிளான் பண்ணல. பிளான் பண்ணாமல் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார், அது புதினோட கார், அந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா 45 மினிட்ஸ் 45 நிமிஷம் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் ரெண்டு பேர் உட்காந்து உள்ள அவங்க டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சக்தினாலையுமே அழிக்க முடியாத ஒரு கார் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு சதித்திட்டம் நீங்கள் ராக்கெட்டில் சேட்டலைட்டில் நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அல்லது எந்த ஒரு குண்டு வெடிப்பு எதுனாலுமே இந்த கார் எந்த ஒரு டேமேஜும் ஆகாது, உள்ளே இருக்கிறவங்களுக்கு எதுவுமே ஆகாது, உள்ள ஒரு சிங்கிள் சவுண்டு கூட கேட்காது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் பங்களாதேஷில் ஒரு ஆள் சாகிறாரு. அது யார் அப்படின்னா அவர் பேர் டெரன்ஸ் ஜாக்சன் அப்படிங்கிறவர். இந்த டெரன்ஸ் ஜாக்சன் அப்படிங்கிறவர் ஒரு மர்மமான முறையில் இறக்குறாரு. டாப் மோஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிறாங்க. இந்த டாப் மோஸ்ட் ஆஃபீஸர் யார் அப்படின்னா அமெரிக்காவோட ஸ்பெஷல் ஃபோர்ஸில் கமாண்டாக இருக்கார். அதாவது இன்ஸ்பெக்டர் ஜெனரல்னு சொல்லுவோம், உயர்ந்த பொறுப்பில் வந்து இருக்கார், இராணுவ அதிகாரியாக வந்து யூஎஸில் இருக்கார். ஸோ இது என்னடா இது, யூஎஸில் இருக்கிறவன் ஏன் பங்களாதேஷில் வந்து சாகணும் அப்படின்னு உங்களோட கேள்வி இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அதிகாரி பங்களாதேஷ்க்கு எதுக்கு வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக மோஸ்ட், அதாவது அமெரிக்காவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஸ்பெஷல் ஆஃபீஸர்னு சொல்கிறாங்க இந்த டெரன்ஸ் ஜாக்சன். இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் பங்களாதேஷ்க்கு வரணும் அப்படின்னா ஒன்றா வந்திருந்தால் இராணுவ பொருளை விற்கிறதுக்கு வரணும், இல்லை அப்படின்னா பயிற்சி கொடுக்க வரணும். ஸோ பங்களாதேஷ்லேருந்து அமெரிக்காவுக்கு இராணுவ பொருள் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாது. ஏன்னா பங்களாதேஷ் அடிமட்ட நிலைமையில கிடக்கிற ஒரு நாடு, இவங்க அமெரிக்காவில் வாங்குறாங்களா அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டியது ஒன்று இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஸ்னஸ் ட்ரிப்பாக வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு அங்கே என்ன பிஸ்னஸ் வேண்டி கிடக்குது? அமெரிக்காவில் இல்லாத பிஸ்னஸ் தான் பங்களாதேஷில் இருக்கா? ஸோ அதை நம்ம சிந்திக்க வேண்டியதுதான். ஸோ இதெல்லாம் மர்மமான முறையில் இறந்ததுக்கு அப்புறம் சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்னென்னா, இதில் முக்கியமாக பார்க்க போனது அந்த 45 நிமிஷம் பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய அதிபர் புடினும் பார்த்திங்கன்னா அந்த காரில் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னு தெரியாது. பட் இதுக்கான கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெளியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகும் அப்படிங்கிறதுக்காக புடின் பிரதமர் நரேந்திர மோடி கூட்டிகிட்டு அந்த காருக்குள்ளே போயிருக்காரு. ஸோ அடுத்த ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ரா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஏஜென்சியாக செயல்படுற ரா, அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்விஆர்னு சொல்லுவோம். இந்த ரெண்டும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட சிஐஏ, அதாவது ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கமாண்ட்னு சொன்னல அவங்கள, அதாவது டெரஸ் ஜாக்சனை வந்து அழைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நடந்திருக்கு. அது மர்மமான முறையில் நம்மளோட ராவும் ரஷ்யாவோட எஸ்விஆரும் சேர்ந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெரஸ் ஜாக்சனை வந்து அழிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பிரதமர் வந்து எல்லா நாடுகளோடையும் ஒரு நட்புறவாகவே இருந்துகிட்ருக்காரு. ஆனால் இந்தியா அப்படிங்கிறது இப்போ பொருளாதாரம் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மற்ற நாடுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம எதிரி நாடுகளாகவே இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவில் பிரதமராக இருக்கிறது யாருக்குமே பிடிக்கல. ஸோ அதனால் இங்கே டம்மியாக ஒரு பிரதமரை வச்சுட்டு நம்ம இந்தியாவை ஆண்டுக்கலாம், இந்தியாவில் பொருள் ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலை நடந்துட்டுருக்கு. திரு ட்ரம்ப் அவர்களோடும் பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி நட்பாக தான் இருக்கார். ஆனால் அவர் நட்பாக பார்க்குறாரா அப்படிங்கிறது இதுலேருந்தே நமக்கு தெரிஞ்சிடும். யூஎஸோட ஸ்பெஷல் இன்ஸ்பெக்டர் டெரன்ஸ் ஜாக்சனை வந்து பங்களாதேஷுக்கு அனுப்பி பிரதமர் நரேந்திர மோடி கொல்றதுக்கான ஒரு சதி திட்டம் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க உலக வல்லுநர்கள்லாம். முக்கியமாக இதில் நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்க வேணும். இதுக்கு முன்னாடி பங்களாதேஷில் கலவரம் இருந்தது. அந்த கலவரத்தப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்களாதேஷ் போனார். அங்கே போனதும் பார்த்தீங்க அப்படின்னா ஹசீனா அப்படிங்கிற ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க, லேடி தான். அவங்க ஒரு நல்ல டைப், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உலக நாடுகளே வந்து வியக்கிற மாதிரி அவங்களும் இருந்தாங்க. பட் அவங்கள நாட்டை விட்டு துரத்தி அடிக்கிற மாதிரி ஒன்று நடந்தது. அது எதனால் அப்படின்னா யூஎஸ்னால தான், அமெரிக்கா தான் இதையும் வந்து செஞ்சுது. ஸோ அமெரிக்காவுக்கு கட்டுப்படாத நாடுகளை அவங்க அந்த நாட்டுக்குள்ளே வச்சு அவங்கள துரத்தி அடிக்கிற நிலைமைக்கு ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதே பங்களாதேஷில் முகமது யூனுஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதமரை வந்து அங்கே பதவி பிரமாணம் செஞ்சு, ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அமெரிக்காவோட வேலை அப்படிங்கிறாங்க. பாகிஸ்தான்லேயும் இது நடந்துட்டுருக்கு. இன்னும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா சபாஸ் ஷெரீப் அவர் வந்து பார்த்திங்கன்னா பதவி இழப்பார். அதுக்காக முகமது அசர் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா பதவி தொடர்வார் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா அமெரிக்காவுக்கு கட்டுப்படாத நாடுகள், அமெரிக்காவுக்கு வலுவான நாடுகளாக இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் பார்த்திங்கன்னா அவங்க இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியா எப்பவுமே அமெரிக்காவுக்கு கட்டுப்படாது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் உலக தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்தியா பக்கம் சப்போர்ட் இருக்காங்க, எக்ஸப்ட் அமெரிக்காவை தவிர்த்து. ஓகேங்களா? நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடியை ஒரு நல்லுறவில் தான் இருப்பாங்க. நமக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியது ரஷ்யா தான். ரஷ்யாவோட எஸ்விஆர் மற்றும் இந்தியாவோட ரா இணைஞ்சு தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட சிஐஏவோட டார்கெட் ஏஜென்ட் டெரஸ் ஜாக்சனை ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கமாண்டை தாக்கியிருக்காங்க. இது மர்மமான முறை கிடையாது. இது நம்ம ராவும் எஸ்விஆரும் சேர்ந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா அவரை கொண்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உலக தலைவர்களை வைக்கக்கூடிய நம்ம நரேந்திர மோடியை பிடிக்காதவர்களுக்கு கூட கண்டிப்பாக பிடிக்கும். என்ன ரீசன் அப்படின்னா நம்மளை சுற்றி இப்போது எல்லாருமே எதிரிகளாக வந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கரெக்டான வழியில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரியுது.